Hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
hi hello வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நீங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்டே வந்து பத்திரிக்கை அடிச்சாச்சா, பத்திரிக்கை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கான ஒரு ரீப்ளே வீடியோ தான் இது. பத்திரிக்கை இன்னும் அடிக்கவே இல்லை.
நேற்று தான் வந்து குறிச்சி லிஸ்ட்டுலாம் போட்டு பிளான் பண்ணி நேமெல்லாம் எப்படி போடணும் என்ன பண்ணணும்.
நேற்று தான் பாத்தீங்கன்னா லிஸ்டே போட்டு எடுத்து வச்சிருக்கோம்.
இப்போ வந்து பத்திரிக்கையில் போயிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறோம் என்ன அடிக்கணும்னு.
இந்த தான் பத்திரிக்கை லிஸ்ட்டு, இதான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்,
பத்திரிக்கை எப்படி அடிக்கிறோம், யார் யார் பேர்லாம் போடுறோம் அப்படின்றத நீங்கள் வந்து வீடியோவில் பாருங்க. ரொம்ப சிம்பிளியாக தான் அடிக்கிறோம். அதை வந்து நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா அடே பெல்லைக்கான அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பத்திரிக்கை வந்து வேற எங்கேயும் அடிக்கல, சிவகங்கையிலே அடிச்சிடலாம். அப்படிதான் என்ன இதுன்னு நம்ம மாற்றலாம். வெளியே எங்கேயும் அடித்தோம்னா மாற்ற முடியுமான்னு தெரில. அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கனக்குள்ளேயே அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச ஒரு கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். மகி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. சரி ஸ்கூலுக்கு வேணாம். மகி இப்போ வந்து பாட்டு படிக்க போறான், கேட்குறீங்களா? பாடுறியா மகி? பாடணும். இன்னைக்கு வந்து மகி ரொம்ப சோகமாக இருக்கேன். ஏன்னா வந்து ஸ்கூலுக்கு போறாங்கல்ல, அதனால சோகமாக தான் இருப்பான். ஓகே அம்மா குட்டீஸ், கூட கூட ஆடுது. ஓகே, நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்ன பத்திரிக்கை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு டே.
பத்திரிக்கை கடைக்கு வந்துருக்கோம்.
பத்திரிக்கை வரைக்கும் வந்துட்டாச்சு. பார்த்துட்டு இருக்காரு ராமே.
அவ்வளோ பெருசு வேணாம்.
இந்த சிஸ்டர் எனக்கு தெரியும்,
யார்?
சொன்னேன்ல நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, அவங்க அம்மா தான் இருக்கு.
ஆமாம், யார்? நம்ம சாமினா அப்பா வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க வந்துச்சுல்ல, ஸ்கூட்டியில் வந்தாங்களே.
இவ்வளோ பெரிய பத்திரிக்கை அடிக்க போகிறோம்.
இந்த சைஸ் போதும்லடா.
ம் ஒரு அட்டை நல்லா இருக்கும் நீட்டாக.
இந்த சைஸ் போதும்ல.
மூணு ஐட்டம்
உள்ள காமிக்கும்.
உள்ளெல்லாம் வராது, ஒரே அட்டை இருக்கிற
இல்லை, நான் சும்மா காமிக்கிறேன். இந்த சைஸ் அந்த இந்த சொர சொரன்னு நல்லா இருக்கு.
இதை பாரு.
அண்ணாமலை நாராயணன்
இது முன்போ ஆமாம் அண்ணாமலை முன் போர்ஷனில் மட்டும் போட்டாவும் இதில் ஓட்டா போட்டு
இது இது போட்டால் அவ்வளோ சைனிங்காக வரும்.
வாங்கி பார்த்துட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது எதுக்கு?
அதுதான். இது என்ன ரேட்டு, அது என்ன ரேட்டு?
எவ்வளோ ஆயிரம் பிடிக்கானே சைஸ் அந்த சைஸ் தான் ஏழு பிடிக்கல.
ஆமாண்ணே.
ம் நாலு டு ஆறு, நாலு முப்பது டு ஆறு.
விருந்து வந்து ஏழு மணிலேருந்து இருக்கும் விருந்து.
ம்
சாப்பாடு வந்து ஏழு மணிலேருந்து
பரவாயில்ல.
ம் ஏழு மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. நைட்டே பண்ணிடுவாங்க.
ஓகே, விழுந்து வந்து அந்த காலை ஏழு மணி தான் நடக்கும்.
ம் சரி.
நாளைக்கு நான் மத்தியானம் மேலே வாங்க, பத்திரிக்கை காப்பி ரெடி பண்ணிட்டேன்.
ம்
ஆ
பத்திரிக்கை ஆயிரம் போதுமா கூட போதும்? ஆயிரம்
ஆயிரம் போதும்.
ஆயிரம் போதும்.
இதுவே குடும்ப தானே, இதுவே குடும்ப தானே.
ஃபோட்டோ அனுப்பிவிடவா?
ரோட்டா எல்லாமே வைப்பேன். பையன் மட்டும் ஓகே, உங்கள் போட்டோ அனுப்பிட்டீங்களா?
ம் நான் ரெண்டுமே அனுப்பிட்டேன்.
ஓகே சரி, ரெடி. நாளைக்கு கூப்பிட்றேன் உங்களுக்கு நம்பருக்கு.
ம்
இந்த நம்பர் கனெக்ட் நம்பர் தானே?
சரி, ஓகே. ஆமாம், அதே கான்டாக்ட் தான்.
அட்வான்ஸ் கொடுங்க. பில்லு எத்தனை மணிக்கு வந்தாங்க? ஏழு பேர். பில்லு யார் பேர் போட? பழனிக்குமார் போடவா?
ராம்யோகா ராம்யோகா.
ராம் யோகா. ஊருங்க சிவகங்கை.
ஆமாண்ணே, சிவகங்கை.
ஆப் டவுன் ஃப்ளிப்பாக போடு. சிங்கிள் ரெண்டாவில் ஓகே.
ரெண்டு பக்கெட் இல்லைண்ணே, நாலு பக்கெட் இல்லை, ஒரே சிங்கிள் அட்டை.
இந்த மாதிரி சொல்லுவீங்க.
இல்லை இல்லை, அந்த சைஸு ப்ரோ, இந்த மாடலு.
இப்போ குவாலிட்டி அந்த குவாலிட்டி வந்துடும் உங்களுக்கு.
ஆ
குவாலிட்டி இப்போ போட்டவங்க நல்லா நல்லா சைனிங்காக.
இல்லை, அனுப்பிச்சிருவா, பார்த்துட்டு எப்படி நம்ம மாற்றுறதா கலர் மாற்றுறதா மாற்றிக்கலாம்.
ஆயிரம் முடியுது. பதிமூணாயிரம் உங்களுக்கு.
பதிமூணாயிரம் ரெண்டாயிரம்.
ஆ பத்திரிக்கைலாம் பார்த்தாச்சு. நிறைய மாடல்.
போஸ்டர் ஃபோன் அடிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புனேன்ல.
வந்து பத்திரிக்கையெல்லாம் கொடுத்தாச்சு. ஒரு வேலை எங்களுக்கு முடிஞ்சிச்சு திருப்தியாக. இப்போ வந்து அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து டீ வாங்குறதுக்காக நின்றுட்டு கட்டடத்தில் வேலை நடந்துட்டு இருக்குல்லையே, அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். வேலை வந்து நிறைய பேர் இன்னும் வேலை முடியலையாக்கா, இன்னும் என்ன வேலை முடியலன்னு சொல்லுங்கள், ஏன் இன்னும் ரூம் டூர் போடாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. ரூம் டூரில் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு என்னோட மெயினான ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு, ஒரு செம்மையான ஸ்பெஷல் வேலை நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்ச நாள் சென்று பால் காய்ச்சி ஒட்டி அந்த வீடியோ நான் போடுறேன், ரிவீல் பண்ணுறேன். நம்மளோட ராம்யோகா மாஸ்டர் பெட்ரூம் நான் ரிவீல் பண்ணுறேன். அதுக்கடுத்து நிறைய பேர் அக்கா வீட்டை ஃபுல்லாக காமிங்கக்கா, எனக்கு இன்னும் ஹோம் டூர் போடுங்கக்கா, வீடு இப்போதைக்கு எப்படி இருக்குது காமிங்கக்கா, ஃபால் சீலிங்கில் பெயிண்ட் அடித்தோன்னே வீடியோ போடுங்கக்கான்னு சொன்னீங்க. கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக போகிறேன். கதவுக்கு அந்த மயிலனோட நேமுக்கு எல்லாரும் செம்ம ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த டிசைன் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க, சூப்பர்க்கான்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கோம். அதை நம்ம வந்து பார்க்குறதுல மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போடுவோம். ஏன்னா வந்து பா ஃபால் சீலிங்குன்றது சும்மா இல்லை, தூசி இதெல்லாம் நிறைய போய் சேரும். நிறைய பேர் ஃபால் சீலிங்க்கு எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க. மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், பண்ணிட்டோம், மெயின்டைனும் பண்ணணும். அதுதான் நம்மளோட வேலை. பார்ப்போம். இல்லைனா ஒரு வேலையை வேலைக்கு தான் அதுக்கு மட்டும் அந்த வார வாரத்துக்கு வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு வேலைக்கு தான் ஒரு ஆள் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளால் ஏறி ஈறிலாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம். நம்ம அங்கே போனதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, இப்போயே வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி பாவம் யாராவது இல்லாத ஆள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நம்ம ஒரு உதவியாக இதனால இருப்போம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு வச்சுருக்கேன். பார்ப்போம். அடுத்து என்னென்ன ஒர்க்லாம் இருக்குது அப்படின்னா, பத்திரிக்கை முடிஞ்சிருச்சு, நீ சாப்பாட்டுக்கு தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. பத்திரிக்கை அடித்தோடனே கண்டிப்பாக நாங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் காமிக்கிறோம். பத்திரிக்கை வந்தோடனே கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போடுறோம். யார் யார் பேர்லாம் போட்டிருக்கோம், எப்படி பத்திரிக்கை அடிச்சிருக்கோம் அப்படின்றத கண்டிப்பாக பாருங்கள். அது ஒரு ஸ்பெஷலான ஒரு இதாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கோம். பார்ப்போம். பத்திரிக்கையே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும் நம்மக்கிட்ட. ரொம்ப நியூ மாடலெல்லாம் போடலாமல் சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்கோம். அது வந்து அதிலே ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் இருக்குது. அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்டுன்ற சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இது இது வரைக்கும் நிறையா சப்போர்ட் கொடுத்துட்டீங்க. இப்போ போட்ட எல்லா வீடியோக்குமே எனக்கு வேறு லெவல் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் உங்களோட சப்போர்ட் இன்னும் எக்கச்சக்கமாக எனக்கு வேணும். அதை கொடுத்துட்டே இருங்க. பால் காய்ச்சி வீடியோ எப்படி நீங்கள் வந்து நம்மளோட ஹோம் டூர் வீடியோவை நீங்கள் வந்து ட்ரெண்டிங் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்ம பால் காய்ச்சி வீடியோவையும் ட்ரெண்டிங் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நாங்களும் உங்களுக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒரு ஃபேமிலி விலாக் உங்களுக்கு வரப்போகுது. நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். எல்லாருமே நம்ம ஃபேமிலி ஃபுல்லாகவே வராங்க, அத்தை மாமா எல்லாரும் வராங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவே ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் கேட்டே இருந்ததான் ட்ரிப்பு போடுங்க, அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ட்ரிப்பு போகலனாலும் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு ஈவினிங் இல்லைனா எப்போ வேணாலும் வந்துடும். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.